நேயர்களே, இது எப்படின்னா, நான் ஒரு நாள் நைட் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தேன் என் சேனலில். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அது வந்து அன்னைக்கு நைட் எடுத்தது. இது வந்து பகலில் அடிக்குது. பகல்லனா கொஞ்சம் உங்களுக்கு இந்த புல்வெளி, இந்த இயற்கை நேச்சுரல் எல்லாம் கொஞ்சம் கிளியராக தெரியும். அதனால தான் இப்போ இது வந்து பகலில் நான் வந்து எடுத்து போடுறேன். இது எதுக்காக போடுறேன்னா, நிறைய பேர் ரொம்ப தூரத்துலேருந்து பார்ப்பாங்க, என்னோடய சேனல்லாம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கன்னியாகுமரியெல்லாம் வராதவங்களுக்கு வந்து கன்னியாகுமரியை வந்து வீடியோவிலே பார்த்து ரசிக்கிறதற்காக நான் வந்து இந்த வீடியோ எடுத்து போடுவேன். சரியா? வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு என்னது எனக்கு வந்து ஆதரவு தாருங்க. சரியா? இன்னும் ஒரு சிலை இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் வந்து கன்னியாகிய குமரி இவங்க, அதனால தான் கன்னியாகுமரின்னு பேர். சரியா? நல்லா பார்த்துருங்க. இது கிளியராக உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. நான் வந்து சூம் பண்ணி உங்களுக்கு காமிச்சு தரேன். இது தெரியுதா? இவங்க தான் கன்னியாகிய குமரி. அதான் கன்னியாகுமரின்னு இந்த இடத்துக்கு பேர். கையில் ஒரு தேசிய கொடியை வச்சுட்டு இருக்காங்க எல்லாம். அந்த சைடு போக முடியுமான்னு தெரியல. போக முடியும்னா நான் வந்து இல்லை நான் பக்கத்துலேயே போய் எடுக்க முடியும். பாருங்க, ஏன்னா பார்க்காதவங்களும் பாருங்க. இது வந்து காந்தி மண்டபம். காந்தி மண்டபத்தை பாருங்க. காந்தி மண்டபம். இல்லை, நான் முன்னாடி சின்னதில் வந்து எடுத்திருக்கேன், பார்த்துருக்கேன். அப்போ எல்லாம் இது பெரிய அளவு டெவலப்மெண்ட் இல்லை. இது ஒரு காட்டுக்குள்ளே இருந்த காட்டுக்குள்ளே தண்ணிக்குள்ளே இருந்தது. இப்போ வந்து ரொம்ப டெவலப்மெண்ட் ஆகிட்டு பாருங்க நீங்கள். பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம். காந்தி மண்டபம் பார்த்தீங்களா? பாருங்க பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா காந்தியடிகளுடைய வாழ்க்கை வரலாறுலாம் இங்கே வந்து பொறிச்சு வச்சிருக்கு பாருங்க. சரியா? மகாத்மா காந்தியுடைய சின்ன வயசு போட்டோ பாருங்க. நீங்கள் பாருங்க, இவங்க தான் கன்னியாகுமரி. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் கன்னியாகுமரின்னு பேர் வந்து. சரியா? கையில் கொடியுடன் இருக்காங்க எல்லாம்.
பார்த்தீங்களா? இது வந்து கன்னியாகிய குமரி முக்கடல் சங்கமம்னு சொல்லுவாங்க எல்லாம் அந்த ஏரியா தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து இதை பாருங்கள். அப்புறமா இது நான் சொன்னேன் இல்லை, சிலை வந்து என்னதான் இருக்குது, இந்த கன்னியாகிய குமரி கன்னியாகுமரி அதில் தான் வந்தது. சரியா? இது வந்து சங்கமம். ஓகே, இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அந்த டவுட்டை நான் தீர்த்து வைக்கிறேன். யாரெல்லாம் இங்கே இந்த ஏரியாவுக்கு வந்திருக்குன்னா நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரியா? ஆனால் அதுவும் ஒரு சிலை தெரியுது தெரியுமா? அதான் வந்து திருவள்ளுவர் சிலை. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் இன்னும் போகலை. நான் வந்து இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவு கன்னியாகுமரியை வந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்காக. நீங்கள் பாருங்கள், வீட்டிலேருந்தே பார்க்கலாம் அந்த கன்னியாகுமரி. இது வந்து காந்தி மண்டபம். காந்தி மண்டபத்துக்கு உள்ளே போய் வீடியோ எல்லாம் எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். நான் சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? அண்ணா தெரியுது பார்த்தியா? பார்த்தீங்களா? அதான் வந்து திருவள்ளுவர் சிலை. கடல் அலைகள் எல்லாம் வருது. மக்கள் நிறைய பேர் வராங்க, போகிறாங்க, பார்க்குறாங்க, பண்ணுறாங்க. பார்த்தீங்களா? காந்தி மண்டபம் வந்து உள்ளே வந்து விசிட் பண்ணியாச்சு. நாம விசிட் பண்ணி வீடியோ வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். சரியா?
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நைட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தேன். இது வந்து பகல் நேரம், பகலில் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. சரியா? நைட் உள்ள வீடியோ, இது வந்து பகல் உள்ள வீடியோ. அன்னைக்கு அனுப்பி அப்லோட் பண்ணது வந்து நைட் உள்ளது, இன்னைக்கு உள்ளது பகல் வீடியோ. இது வந்து கன்னியாகுமரியில் உள்ள ஒரு புனித ஸ்தலம் என்று கூறப்படுகிறது. அது வந்து நிறைய பேர் வட இந்தியாவில் வந்து, வட இந்தியாவில் மட்டுமல்ல, வெளிநாட்டிலேருந்து வந்து இங்கே வந்து குளிச்சுட்டு ஸ்நானம் செய்வாங்க, பாவங்களை போக்கி. அந்த மாதிரி கங்கை நதி போல் இந்த கன்னியாகுமரி முக்கடல் சங்கமமும் ஒரு நல்ல ஒரு ஏரியா. அப்போ அதில் வந்து பொதுமக்கள் வந்து எல்லாம் நீராடிட்டு இருக்காங்க. இதுவும் அவங்களுக்கு வந்து நான் பாருங்க, பார்த்துட்டு இது வந்து சூரியன் வந்து மறையும் சன்செட். கன்னியாகுமரி வந்து 24 மணி நேரம் எப்போதுமே கலகலன்னு இருக்கும்.
இதில் என்னன்னா, இந்த மாதம், ஆமாம், இந்த டிசம்பர் மாதத்தில் வந்து சிஎம் வந்து தமிழக முதல்வர் அவர்கள் இங்கே வந்து கண்ணாடி பாலம் இருக்குது. அண்ணா தெரியுதுல, அந்த திருவள்ளுவர் சிலைக்கு முன்னாடி ஒரு மாதிரி வளைஞ்சி இருக்குல்ல, அந்த ஏரியாவில் வந்து கண்ணாடி பாலத்தை வந்து திறந்து வைப்பதற்கு அவர் வந்து இந்த மாதம் வாரதாட்டு நியூஸ் அடிபட்டு, அதையும் நீங்கள் பாருங்கள், சரியா? மிக அற்புதமான வீடியோ பார்த்துருங்க. என்னென்னா, நான் இதுக்கு முன்னாடி ஒரு 5 மந்த் பேக்கு வந்து சுசீந்திரம்னு ஒரு கோவிலை வந்து பழைய காலத்து கோயிலை வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணி என்னோட சேனலில் போட்டிருந்தேன். அந்த சேனலில், அந்த என்னோட சேனலில் அதை வந்து அந்த சுசீந்திரம் கோயிலை வந்து அப்லோட் பண்ணி போட்டிருந்தேன். அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அது வந்து ஸ்ரீ ஸ்தாணுமாலய பெருமாள் கோயில் பெயர் வருவதற்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு அதில் வந்து உங்களுக்கு ரஃப்பாக சொல்லியிருந்தேன். அப்போ அதில் உள்ள விஷயங்கள் என்ன, மேட்ரு என்னன்னா, அந்த ஸ்ரீ ஸ்தாணுமாலய கோயில் இங்கேருந்து என்ன ஒரு 5-6 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அப்போ இங்கே வந்து கன்னியாகி குமரி, நான் ஒரு இதில் இந்த வீடியோக்கு உள்ளாடி இருக்கு அந்த சிலை. அப்போ இதுதான் கன்னியாகிய தேவி. அப்போ சிவன் வந்து அங்கே ஸ்ரீ ஸ்தாணுமாலய பெருமாள் கோயிலில் கொடி. இப்போ உங்களுக்காக வந்து பக்கத்தில் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கடல் பக்கத்தில் இருக்கு, தண்ணியெல்லாம் பக்கத்தில் இருக்கு. கண்டது. இங்கே ஸ்ரீ ஸ்தாணுமாலய கோயில். இப்போ இங்கே ஒரு சிலை இல்லை. இப்போ அவர் வந்து சிவன் வந்து இமயமலையிலேருந்து வரும்போது காலையில் 4 மணி, அதாவது கோழி கூவியதுக்கு முன்ன, அதாவது கோழி, சேவல் கோழி, கோழி கூவுறதுக்கு முன்னாடி இங்கே கன்னியாகுமரியில் வந்து அடைஞ்சாதான் இந்த கன்னியாகிய குமரியை வந்து கல்யாணம் பண்ண முடியும். அப்படி கல்யாணம் பண்ணாதான் அவங்க வந்து சேர்ந்து வாழ முடியும். அப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் சிவன் வந்து இமயமலையிலேருந்து இங்கே வரதுக்கு முன்னாடி சுசீந்திரத்தில் வரும்போது கோழி வந்து கூவிட்டு, அப்போ அவர் வந்து ஸ்தாணுமாலய பெருமாள், அதாவது குட்டி போல ஆயிட்டார். கோழி கூவினோடனே நேரம் முடிச்சு உடனே குட்டி போல ஆயிட்டார். அப்போ அங்கேயே அவர் ஒரு கோயில் ஆயிட்டார். அப்போ இங்கே வந்து அவர் யார், சிவனுக்காக வெயிட் பண்ணியிருந்த கன்னியாகிய குமரி வந்து இங்கே இந்த கடல் நான் காமிச்சிருந்தேன்ல சிலை, அந்த சிலைக்கிட்ட வந்து அவங்க வந்து கன்னியாகி அவங்க வந்து சிலையாட்டு இங்கே ஆயிட்டாங்க. அதனால தான் இந்த இடத்துக்கு பேர் கன்னியாகுமரின்னு பேர்.
முன்னாடி சுனாமி இந்த ஏரியாலலாம் வந்திருக்கு. சுனாமி அந்த ஏரியாலாம் பார்த்தாங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கன்னியாகுமரியில் உள்ள எல்லா பிளேஸும் அடுத்த வீடியோ வந்து திருச்செந்தூர் ஏரியாவில் போய் நான்
.